வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஈரோடு கோபையா பேசுகிறேன். கேம் சேஞ்சர் யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களா, அற்புதம்! உங்களுக்கு அற்புதமான பலன்களையும் அதி அற்புத பரிகாரங்களையும் வழங்கப் போகிறேன் நண்பர்களே. இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்து மாமியாருக்கு ஆகாது என்று எல்லோரும் சொல்லிக் கொள்வார்கள். அப்படி ஒன்று இல்லவே இல்லை. எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும் மாமியாருக்கு ஆகாது மாமனாருக்கு ஆகாது என்பது இல்லை நண்பர்களே. எல்லாரும் சொல்லுவாங்க, ஆயில்யத்தில் பிறந்தவர்கள் சமையலில் கெட்டிக்காரராக இருப்பார்கள், அதனால் அங்கு அவர்களுடைய மாமியார் இவருக்கு எதிர்ப்பார் என்று. அப்படி இல்லவே இல்லை. நான் பல நூறு திருமணங்களுக்கு மேல் பல நூறு திருமணங்கள் ஆயில்ய நட்சத்திரத்திற்கு மாமியார் உயிருடன் இருப்பவர்கள் கட்டி வைத்திருக்கிறேன். ஒரு முறை என்னிடம் சண்டைக்கே வந்தார்கள் ஒரு அம்மா, என்னை கொல்வதற்காகவே நீங்கள் இந்த பையனுக்கு இந்த பெண்ணை சே வந்து சேர்த்து வைத்திருக்கிறீர்கள், இது எப்படி ஆயில்ய நட்சத்திரத்தை நீங்கள் சேர்க்கலாம் என்று. ஆனால் அதுக்கப்புறம் இப்போ பதினெட்டு வருஷம் ஆச்சு நான் கல்யாணம் பண்ணி வச்சு, இன்னைக்கு வரைக்கும் அற்புதமாக வாழ்கிறாங்க, வாழ்த்திக்கிட்டே இருக்கிறாங்க. இப்படி ஒரு மருமகளை எங்களுக்கு சேர்த்து வச்சதுக்கு நன்றி ஐயா என்று. அதனால் ஆயில்ய நட்ச எந்த ஒரு ஜீவனையும் நண்பர்களே, எந்த ஒரு உயிரையும் அவர்கள் ஜாதக பிரகாரம்தான் எடுக்க முடியுமே ஒழிய, மகன் ஜாதக பிரகாரம் மருமகள் ஜாதக பிரகாரமோ யாருடைய ஜாதக பிரகாரம் உங்கள் உயிரை கொண்டு போக முடியாது. அதனால் இந்த மாதிரி மாமியாருக்கு ஆகாது என்பதனெல்லாம் பொய், அதெல்லாம் விட்டு விடுங்கள். அதே போல் ஆயில்யம் திறமை மிக்கது. இது வந்து ஆதிசேஷனே இதுக்கு அதிபதியாக வரார். அப்போ ஆயிரம் தலையுடைய ஆதிசேஷன் அவரு. அப்போ ஒரு விஷயத்தை சொன்னா அப்படி புரிஞ்சுக்குவாங்களாம். அதே மாதிரி இதுல ஒரு வருத்தத்தக்க விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆசிரியர் தன்மை அதிகமாக இருக்கும். ஆனால் வருந்தத்தக்க விஷயம் என்னன்னா, இது வந்து கேன்சர் நட்சத்திரம்ங்க. இந்த பூசமும் சரி புனர்பூசமும் சரி, புனர்பூசம் கடகம், பூசம், அப்புறம் இந்த ஆயில்யம். இந்த கடகமே கேன்சர் பார்த்தீங்களா? கடகம்னா கேன்சருங்கிறான். ஆனால் இந்த ஆயில்யம் கேன்சர் நட்சத்திரம்ங்க. அதனால புற்றுநோய்க்கு உண்டான ஒரு விஷயம் இந்த ஆயில்ய நட்சத்திரம் பிறந்த வீட்டில் அவங்க அம்மா வழியிலையோ அல்லது ஜாதகம் இருக்கோ அல்லது அப்பா வழியிலையோ யாரோ ஒருத்தருக்கு வரக்கூடிய அமைப்பு இதில் இருக்குதுங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இது குரு உச்சமாக இடங்கிறதுனால நீங்கள் மஞ்சளை கொஞ்சம் அதிகமாக சேர்த்து வர்றது உணவில், குர்குமின்னு இப்போ வந்து ஒரு டிராப்ஸே விற்கிறாங்க. அது மாதிரி மஞ்சள் உணவு, மஞ்சளை கொஞ்சம் அதிகமாக நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை, புற்றுநோயினுடைய பிரச்சனை தவிர்க்கப்படுங்க. அதே மாதிரி இந்த ஆயிலியத்தில் பொறுத்தது பிறந்தவர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆயில்யத்தில் லட்சுமணன் பிறந்ததாக சொல்றாங்க. லட்சுமணன் தனது சகோதரனுக்காக கிட்டத்தட்ட பதிமூணு ஆண்டுகள் தூங்காமையே இருந்தாராமா. அப்போ இவங்களுக்கு தூக்க பிரச்சனை வரும். மனைவியை பிரிஞ்சு வாழ்றது, ரெண்டு ஏழு கட்டா வேலைக்காக மனைவியை பிரிஞ்சு வாழ்றது, இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும். சில பேர்த்துக்கு வெளிநாட்டு வேலை கிடைக்குது, வெளியூர்ல போய் ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. சகோதரனோட சேர்ந்து கூட்டு தொழில் செய்யக்கூடிய அமைப்பு உண்டு, அதுல வெற்றி பெறக்கூடிய அமைப்பும் உண்டு. கோபக்காரர்களா இருப்பாங்க. இது பாருங்க, இதுவும் பூனை தான், இது ஆண் பூனை, புனர்பூசம் பெண் பூனை, ஆயில்யம் ஆண் பூனை. இங்கேயும் பூனை வருது. பூனை இது எப்படி இருக்கும்? தனக்காக மற்ற விஷயங்களை அப்படி ஈர்த்து கொண்டு ஈர்த்து கொள்ளக்கூடிய நட்சத்திரம். அப்போ இவங்களுக்காக மற்றவங்க வேலை செய்வாங்க, அந்த மாதிரி ஒரு அமைப்பு உண்டு. அப்போ இவங்க ஒரு இடத்துல தலைமை பதவி ஏற்பாங்க, ஒரு இடத்துல ஒரு மேஸ்திரி, ஒரு ஒரு கொத்தனாராக இருந்தால் கூட மேஸ்திரியா இருப்பாங்க. இவங்களுக்கு கீழே நாலு பேர் வேலை செய்வாங்க, அந்த மாதிரி அமைப்பு இருக்கும். அதே மாதிரி பாருங்க, இவங்களை பொறுத்த வரைக்கும் கண்காணிப்பு கேமரா, இந்த சிசிடிவி கேமரா பொறுத்துறாங்க பாருங்க, அது இவங்களுக்கு ரொம்ப அற்புதமா வரும். அதே மாதிரி ஆயில்யம்ங்கிறது புன்னை மரம்ங்க. அப்போ புன்னை நல்லூர் மாரியம்மனை நீங்கள் வணங்கினால் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். இந்த மாதிரி நோய், கேன்சர் பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அந்த புன்னை நல்லூர் தாய் இவங்களுக்கு நல்லபடியாக தீர்த்து வைக்கிறா. இந்த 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 ஆயில்யம்ங்கிறது அம்மிங்க. ஆயில்ய நட்சத்திரத்துக்கு ஒரு பெரிய கடன் வந்துருச்சு, ஒரு கஷ்டமா இருக்குன்னு வச்சுக்கோங்க, கடன்னால கஷ்டம், என்னையா பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க. அதுல ஒரு பச்சரிசியை கொஞ்சம் போடுங்க, கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரையை போடுங்க, போட்டு அப்படி மேலே அப்படி கையை வைங்க, இந்த அம்மி அம்மியில் வைங்க. அம்மியில் வச்சு இது வரைக்கும் எனக்கு வந்த கடன் எல்லாம் உடனே போகணும் அப்படின்னு இப்படி தள்ளுங்க. இப்படி பதினோரு முறை அப்படி அரைங்க. ஏன்னா ஆயில்யம்னா அம்மிங்க. அம்மியில் வச்சு அரைச்சி அந்த அதை அந்த அரிசியையும் அந்த சர்க்கரையும் கொண்டு போய் எறும்புக்கு போடுங்க. உங்களுக்கு எப்படி கடன் தீருதுன்னு மட்டும் பாருங்க, அற்புதமாக தீர்ந்து போயிருங்க. கடன் தீரணுமா, வேலை கிடைக்கணுமா, வெளிநாட்டு வேலை வேணுமா, எங்களுக்கு வந்து விவசாயம் நல்லபடியாக நடக்கணுமா, கணவன் மனைவி உறவுல நல்லா இருக்கணுமா, எல்லாத்துக்கும் குழந்தை இல்லையா, அதுக்கு கூட இது வரைக்கும் கிடைக்காத குழந்தை இனி உடனே கிடைக்கணுங்க. இப்படி இழுக்கிறது, இப்படி தள்ளுறது, இது வரைக்கும் கிடைக்காத குழந்தை உடனே கிடைக்கும் அப்படின்னு தள்ளி பாருங்க. நான் இந்த பரிகாரம் சொல்லி ஜெயிக்காத இடம் இல்லைங்க. அற்புதமா அது இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த அம்மிங்கிறது அப்படியே வருது. அதனாலதான் ஆயில்ய நட்சத்திரம் சமையலில் எக்ஸ்பர்ட். அதுலேயும் குறிப்பா காரக்குழம்பு வைக்கிறது, பிரியாணி செய்யறது, மசாலா பொருட்களோட சேர்த்து கூடி செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் அற்புதமா செய்வாங்க. இவங்க சாம்பார் வச்சா கூட இந்த இடிச்ச சாம்பார் அற்புதமா வைப்பாங்க. அந்த மாதிரி அமைப்பு. ஆண்களா இருந்தா கூட சமையல்ல இன்ட்ரெஸ்ட் எடுத்துட்டு செய்வாங்க. அழகானவங்களா இருப்பாங்க, நளினமா உடுத்திக்குவாங்க. ஆனா ஃபிட்ஸ் வரக்கூடிய நட்சத்திரம். ஃபிட்ஸு அல்லது வந்து ஏதாவது ஒரு வலிப்பு சார்ந்த வலிப்பு அல்லது நரம்பியல் சார்ந்த நோய்கள் வரக்கூடிய ஒரு அமைப்பு இவங்களுக்கு இருக்குங்க. அதே போல் இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே நீட் அண்ட் கிளீனாக இருப்பாங்க. நீட் அண்ட் கிளீன். கொஞ்ச நேரம் தான் தூங்குவாங்க, ச டக்குன்னு எந்திரிச்சுக்குவாங்க. கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சாவே டக்குன்னு எந்திரிச்சக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அதே மாதிரி பாருங்க, இவங்க பெண்களாக இருந்தால் கூட பெண்களோட பகை வந்துடும். அப்போ ஆண்களாக இருந்தால் பெண்களோட பகை எப்படி வரும் பாருங்க. ஏன் தெரியுங்களா? ஆயில்யம் வந்து லட்சுமணன் பிறந்த நட்சத்திரம். சீதையிட்ட சொல்கிறான், அண்ணி தயவுசெய்து இந்த கோட்டை தாண்டாதீங்கன்னு. ஆனாலும் அவங்க அண்ணி கோட்டை தாண்டி போயிட்டாங்க. அப்போ அப்போ திட்டுவானா மாட்டானா, எதுக்கு தோண்டி தாண்டி போனீங்கன்னு. அது மாதிரி கோபமாக பேசக்கூடிய ஒரு அமைப்புங்க. இந்த ஆயில்யம் தான் இந்த கழுத்து செயினுங்க. கட்டாயம் இவங்க வந்து ஒரு செயின் போட்டுக்கிறது ரொம்ப சிறப்புங்க. கழுத்தில் ஒரு செயின் போட்டுக்கிறது, ஏதோ ஒரு செயின், ஒன்று வெள்ளியிலையோ இல்லை தங்க தங்கம் வைக்கிற வரைக்கும் நம்ம சொல்ல முடியாது, வெள்ளியிலையாவது ஒரு செயின் போட்டுக்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு வாய்ப்புங்க. கப்பல் வேலை கிடைக்குங்க, படகு, உப்பு இதெல்லாம் இதுதாங்க. அதே மாதிரி இவங்க எக்காரணம் கொண்டு சூதாடக்கூடாதுங்க. சூதாட போனால் தோற்று போயிடுவாங்க. பாருங்க, ராமன் மட்டுமே அந்த இந்த இந்திரஜித் விட்ட அம்புனால மயங்கி போகல, அது லட்சுமணன் தான் மயங்கி போனான். அதனால இவங்களுக்கும் ஒரு விபத்து, கண்டம், சர்ஜரி, ஒரு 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 விஷக்கடி, விஷத்தால் பாதிப்பு, விஷ காய்ச்சல் இதெல்லாம் வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்குங்க. இவங்க வந்து திருப்பதியை வழிபட்டாலோ சேசாத்திரி சுவாமிகள், திருவண்ணாமலையில் இருக்கிற சேசாத்திரி சுவாமிகளை வழிபட வழிபட வெற்றி மேல வெற்றி கிடைச்சு கொண்டே இருக்குங்க. இந்த ஆயில்யம் தான் அகத்தியருங்க. இந்த ஆயில்ய நட்சத்திரம் தான் அகத்தியரோட நட்சத்திரங்க. நீங்க அகத்தியர் இருக்கிறது, நீங்க வந்து அவர் ஜீவ சமாதியா இருக்கிறது ஒன்று கும்பகோணம் கும்பேஸ்வர சாமி கோயிலில், இன்னொன்று திருவனந்தபுரத்தில் இருக்கிற அனந்த பத்மநாப சாமி கோயிலில். இந்த ஆயில்ய நட்சத்திரமே அனந்த பத்மநாப சாமிங்க. அதாவது பாம்பனையில் படுத்திருக்கும் சுக் இது தெய்வங்க. ஏன் பாம்பனைனா ஆதிசேஷன் தான் அந்த பாம்பனைங்க. அப்ப அதுல படுத்திருக்கிறவர் பெருமாளுங்க, ஸ்ரீரங்கம் பெருமாள், அங்க இருக்கிற பெருமாள், எங்க திருவனந்தபுரத்தில் இருக்கிற அனந்த பத்மநாப சாமிங்க. அவரை போய் வழிபட்டீங்கன்னா அது கீழே தான் அகத்தியரோட ஜீவ சமாதி இருக்குதுங்க. அகத்தியர் தான் நல்லா குண்டா இருந்து குடம் குடமா எல்லாம் தங்கம் கிங்கம்லாம் இருக்குங்க. அங்கே அதே மாதிரி தான் அந்த அனந்த பத்மநாப சாமி கோயிலில் கீழே ஏகப்பட்ட தங்கம் இருக்குதுங்க. அதனால அங்கே போயிட்டு வந்தீங்கன்னாவே இந்த ஆயிலிய நட்சத்திரக்காரங்களுக்கு மிக பெரும் வெற்றி கிடைக்குங்க. அந்த ஆயிலிய நட்சத்திரத்துல தான் செவ்வாய் நீசமாக இருக்குதுங்க. அதனால இவங்க ரத்த தானம் செய்வது மிகச்சிறந்த பரிகாரம்ங்க. இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் செவ்வாய் நீசமாகும் காரணத்தினால் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எந்த ஒரு பிரச்சனையினாலும் வருடம் இரண்டு முறை இரத்த தானம் செய்தால், அதுவும் ஆயில்ய நட்சத்திரத்தன்றோ அல்லது செவ்வாய்க்கிழமையிலேயோ இரத்த தானம் செய்தால் இவர்கள் வாழ்க்கையில் வெற்றி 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 கிடைத்து கொண்டே இருக்கும் நண்பர்களே.
எனவே இந்த ஆயில்ய நட்சத்திரத்திற்கு எளிமையான பரிகாரம் இரத்த தானம் செய்து பாருங்கள், வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். மேலும் சொல்கிறேன் நண்பர்களே, நமக்கு இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் நாம் நடத்தி இருக்கிறோம். உங்களுக்கு தேவை என்றால் வாங்கி கொள்ளுங்கள். ஒரு நட்சத்திரம் உங்களுடைய நட்சத்திரத்தை கூட நீங்கள் படித்து கொள்ள வேண்டும் என்றால் ஏ டு ஜெட் தெரிந்து கொள்ளலாம். அது ஒரு நட்சத்திரம் ஆயிரம் ரூபாய்கள் வருகின்றன. பணம் கட்டி வாங்கி கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே. ஆயில்ய நட்சத்திரம் அற்புத பலன்களை பெறுவீர்கள். நன்றி நண்பர்களே.